அண்ணாமலையுடைய முழு ஆதரவு உங்களுக்கு இருக்குது.
முழு ஆதரவு இருக்குது.
அண்மையில் ஒரு பிரச்சனையெல்லாம் போச்சு, நீங்களும் பார்த்துருப்பீங்க. இதை நீங்கள் அண்ணாமலை ஆதரவாளரை எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து கட்சியினுடைய வளர்ச்சியாக தான் பார்க்குறேன். இருபத்தி ஒரு ஆண்டு காலங்கள் அதிமுகவில் பயணித்தேன். எனக்கு என்னுடைய எல்லா விஷயங்களுக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க, எல்லாமே இருந்துட்டு தான் இருந்தாங்க. நான் உறுதுணையெல்லாம் இல்லாமலாம்
அப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமை உங்களுக்கு உதவல. ஸ்டிங் ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லி அதில் K R Venkatesan பேரும் அடிபட்டுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். உங்களுக்கும் மதனுக்கும் என்ன அப்படி சகவாசம்?
சார்? மதன் வந்து அதுதான் மதன் வந்து சவுக்கு சங்கர் அவர்கிட்ட தான் கேட்கணும்.
ஒன்றரை கோடி ரூபாய் நீங்கள் செலவு பண்ணியிருக்கீங்க ஸ்டிங் ஆப்ரேஷனுக்காக.
நீங்கள் இதுக்கு உண்டான ப்ரூஃப் கொடுங்க.
இல்லை, அவர் விரிவாக ஆர்டிக்கலை போட்டிருக்காரு. அதாவது அது நீங்களும் பார்த்துருக்க நேர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆர்டிக்கல் சார் யாரு வேணாலும் ஆர்டிக்கல் சார்.
இப்போது சவுக்கு சங்கர் இதை பார்ப்பார், அவருக்கு நீங்கள் என்ன பதில் கொடுக்க விரும்புறீங்க?
சார் ஐபிசி தமிழில் ஒரு நியூஸ் வருதுன்னா அது ஒரு நியூஸாக எடுத்துக்கலாம்.
மதன் ரவிச்சந்திரன்ட்டு அண்ணாமலை பேசின ஆடியோ வந்து வந்துச்சு இல்லை, அதை அண்ணாமலை ஆடியோவே இல்லைன்னு சொல்ல போறீங்களா?
நூறு சதவீதம் இல்லை.
இது அண்ணாமலையே சொல்லலையே.
தலைவருக்கு அவ்வளோ சிப் சார்.
இல்லை, அண்ணாமலையே அதை சொல்ல நீங்கள் சொல்றீங்க.
தலை
நீங்கள் இருக்கிற மாதிரி வீடியோ மதனே வெளியிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க?
அது கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு வீடியோ வரணும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ஆர் எஸ் இன்ஃபர்டைன்மெண்ட் தயாரிப்பில் வெற்றிமாறன் இயக்கத்தில் சூரியன் அசத்தலான நடிப்பில் விடுதலை வருகிற மார்ச் முப்பத்தி ஒன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Experience ten days of Grand Europe trip for easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays, South India's number one travel brand.
I B C Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு பாஜகவை சேர்ந்த K R Venkatesh அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி போயிட்டுருக்கு உங்களுடைய கட்சி பணிகள்லாம்?
நல்லா போயிட்டுருக்கு சார்.
நீங்கள் வந்து பாஜகவில் இணைந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்கு முன்பாடி நீங்கள் வந்து அதிமுகவில் இருந்தீங்க. இப்போது பாஜகவில் உங்களுக்கு கட்சியில் என்ன பொறுப்பு கொடுத்துருக்காங்க, என்ன நிலைமையில் இருக்குது?
கட்சி பொறுப்புன்றது வந்து எனக்கு ஓபிசி செக்ரட்டரி கொடுத்தாங்க. கொடுத்துட்டு ஒரு அதாவது கொஞ்சம் அது ஒரு சின்ன இஷ்யூனால ஹோல்ட் பண்ணாங்க. பட் க தலைமை வந்து என்னை அங்கீகாரம் பண்ணி எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து தலைவர் வந்து என்னை வந்து முழுமையாக செயல்படுறதுக்கு என்னை அனுமதிச்சிருக்காரு. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் மட்டும் இல்லை, ஒருங்கிணைந்த மாவட்டம் ஃபுல்லாகவே வந்து நீங்கள் சிறப்பாக செயல்படுங்க, உங்களுக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக கொடுக்கப்படும்னு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. மற்ற கீழ்மட்ட தலைவர்களும் எனக்கு ரொம்ப ஒத்துழைப்பு தர்றாங்க. ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
நீங்கள் தலைவன் சொன்னது அண்ணாமலை தான் இல்லையா?
ஆமாம்,
அண்ணாமலையுடைய முழு ஆதரவு உங்களுக்கு இருக்குது.
முழு ஆதரவு இருக்குது.
இல்லை, இப்போ அவருடைய செயல்பாடுகள் தான் இப்போ நிறைய பேருக்கு அதிருப்தியை கொடுக்குது அப்படின்னு சொல்லி இப்போது அண்மையில் ஒரு பிரச்சனையெல்லாம் போச்சு, நீங்களும் பார்த்துருப்பீங்க.
இல்லையே, அதாவது
இதை நீங்கள் அண்ணாமலை ஆதரவாளரை எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து கட்சியினுடைய வளர்ச்சியாக தான் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து பெரிய லீடர் போனால் கூட அது ஒரு பெரிய இஷ்யூவாக ஆகாது. இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி வந்து ஒரு மூன்று தலைவர்களுக்கு அப்புறம் முதல்ல வந்து தமிழிசை மேடம், அதுக்கப்புறம் வந்து எல்முருகன் அவர் அண்ணா அவருங்க, அதுக்கப்புறம் இப்போ அண்ணாமலை தலைவர் அவர்கள், இவங்க வந்த இந்த மூன்று தலைவர்களுக்கு அப்புறம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி. என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற ஒரு கிளை தலைவர் போனால் கூட அது ஒரு பத்திரிகை நியூஸ் ஆகக்கூடிய அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் வேரூன்றி இருக்கிறது. அதற்கு காரணம் இன்னைக்கு இருக்கிற தலைவர் ஒரு முக்கிய காரணம். இதற்கு முன்னாடி இருந்த இரண்டு தலைவர்களும் இவங்கெல்லாம் காரணம்.
இப்போ அண்ணாமலை வந்து வந்ததுக்கப்புறம் கட்சி வளர்ந்துருக்கு அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்குது. ஆனால் அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் உட்கட்சி பிரச்சனைங்கிறது அதிகமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. இப்போ உட்கட்சி பிரச்சனையை தாண்டி இப்போ அண்மையில் வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளேயே ஒரு பிரச்சனை அப்படிங்கிற ஒரு பேச்சு கூட வந்தது.
இல்லை கூ
அது வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் மத்தியில் ஒரு கடினமான வார்த்தைகளை வந்து அண்ணாமலை மீது ஒரு குற்றச்சாட்டாகவே வச்சாங்க.
இல்லை நீங்கள் வந்து உட்கட்சி பூசல்ன்ற இந்த கட்சியில் கிடையவே கிடையாது.
என்ன இப்படி சொல்கிறீங்க?
பாரதி இல்லை கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் வந்து மேல் மட்டத்தில் இருக்கிறவங்களும் சரி, கீழ் மட்டத்தில் இருக்கிறவங்களும் சரி, அனைவரும் சகோதரர்களாக வந்து நீங்கள் வந்து பார்த்துட்ருப்பீங்க.
இல்லை சார், இப்போது அண்மையில் பார்த்தீங்கன்னா அந்த காயத்ரி ரகுராம் பிரச்சனையாக இருக்கட்டும், திருச்சி சூர்யா பிரச்சனையாக இருக்கட்டும், இந்த டெசி சரண் பிரச்சனை எல்லாமே கட்சிக்குள்ளே தான் நடந்தது.
இல்லை, ஒரு சிலர் வந்து அவங்களுக்கு தேவையான, இப்போ உங்களுக்கு தேவையான அங்கீகாரம் இல்லை, உங்களை உங்களுக்கு வந்து இந்த அங்கீகாரம் வந்து பொறுத்திருக்கணும். இப்போ எனக்கு இப்போ பதவி போட்டாங்க, ஜெனரல் செக்ரட்டரி போட்டாங்க, ஒரு டூ ஹவர்ஸில் எனக்கு ஹோல்ட் பண்ணாங்க. அந்த ஹோல்ட் பண்ணதுக்கு வந்து நான் வந்து வெளியில் போயிடுவேன், நான் வந்து மீண்டும் அதிமுகவுக்கு போயிடுவேன், அதை பண்ணி கட்சியினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சித்தாந்தமும் கொள்கைகளும் பிடிச்சி தான் இந்த கட்சிக்கு வந்தேன். நானும் கடைசி வரைக்கும் தலைவரோட பதவியே இல்லைனாலும், ஏன்னா தேசிய கட்சி இது, இந்த கட்சியில் வந்து டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்க்கு மேலே ரெண்டு டைம்ஸ்க்கு மேலே ஒருத்தர் வந்து அந்த பொறுப்பில் நிற்க முடியாது. ஒரு மாவட்ட தலைவராக இருக்கவங்க அடுத்த டூ இயர்ஸ்க்கு மேலே அவங்க வந்து மாநில பொதுக்குழுக்கு போவாங்க, செயற்குழு ஏதோ ஒரு இதில் போயிடுவாங்க. அவங்களுடைய பதவிகள் வந்து கண்டிப்பாக அதுலேயே நிலச்சி, திராவிட கட்சிகள் இருக்க மாதிரி முப்பது ஆண்டு காலங்கள் வந்து இவங்க மாவட்ட செயலாளராகவும் முப்பது ஆண்டு காலங்கள் ஒன்றிய செயலாளராகவும் பிடிச்சு நின்றுட்டு இருக்க முடியாது, மிரட்டி இருக்க முடியாது. இது வந்து கட்சி வந்து தலைமைக்கு கட்டுப்பட்ட கட்சி, இங்கே தலைவருக்கு வந்து கட்டுப்பட்ட கட்சி, ஒழுங்கு நடவடிக்கைகளுக்கு கட்டுப்பட்ட கட்சி. நீ என்ன பண்ணுறது நான் என்ன செய்யறதுன்ற இடத்துல பாரதிய ஜனதா கட்சி கிடையாது. இது வந்து திராவிட அரசியல் கிடையாது, இது தேசிய அரசியல். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த கட்சி வந்து இன்னைக்கு வளர்ச்சியின் பாதையில் வந்து தலைவர்கள் வந்து இன்னைக்கு எல்லா தலைவரும் ஒருங்கிணைஞ்சு தான் வந்து இந்த கட்சி வந்து வளர்ச்சியின் பாதையில் போயிட்டு இருக்காங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக பார்ப்பீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் பார்ப்பீங்க இதனுடைய வளர்ச்சி.
இல்லை, இப்போது நீங்கள் திராவிட கட்சியிலேருந்து இதுக்கு முன்னாடி இருந்தனால ஒரு கேள்வி. இப்போ அதிமுகவிலேருந்து நீங்கள் பாஜகவில் இப்போ இருக்கிறீங்க, ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. அதிமுகவில் இல்லாத விஷயம் பாஜகவில் நீங்கள் என்ன பார்த்தீங்க? எதனால வந்து நீங்கள் கட்சிக்குள்ளே வந்து சேர்றீங்க?
அதிமுகவில் இல்லாத ஒரு விஷயம் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்குன்னு சொன்னால், அதாவது பொறுப்பே இல்லைனாலும் தலைவரோட நீங்கள் நின்று பேசக்கூடிய ஒரு மரியாதை கிடைக்கும்.
இல்லை, அண்ணாமலை உங்களை நம்புறதுக்கான காரணம் என்னவா இருக்கு?
யாரை நம்புற காரணம் இல்லை, என்ன அனைத்து
உங்களை நம்புறதுக்கான காரணம் ஏன்னா இப்போ உங்களை கட்சியில் ஒரு பதவி இல்லை, கட்சியில் உங்களுக்கு ஒரு பதவி போடுறாங்க, அந்த பதவி வந்து திடீர்னு வந்து நிறுத்தி வைக்கப்படுகிறது. அதெல்லாம் தாண்டி அண்ணாமலை உங்கள் மேலே ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கிறாருல, அது என்னவா இருக்கு?
இல்லை இல்லை தலைவர் வந்து என் மேலே மட்டும் வைக்கல, அனைத்து மாவட்டத்தெல்லாம் அனைத்து இல்லை எல்லா கட்சியில் இருக்கிற அனைத்து ஒரு அடிமட்ட உறுப்பினர், ஒரு கிளை தலைவர் மேலே கூட நம்பிக்கை வச்சிருக்காரு.
அமர் பிரசாத் ரெட்டி அது மாதிரி ஆட்களையா?
நீங்கள் அண்ணா, நீங்கள் கஷ்டப்படணும்னா, நீங்கள் கட்சியை வந்து பூத்தை போடணும்னா, நீங்கள் வந்து கட்சியை வளர்க்கணும்னா, நீங்கள் மக்கள்கிட்ட வந்து நம்மளுடைய சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னான்றது தான் அவருடைய தாரக மந்திரமாக இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு.
இல்லை, இப்போ நீங்கள் கட்சியில் சேர்ந்ததற்கான காரணம் வந்து உங்களை தற்காத்து கொள்வதற்காக தான் நீங்கள் பிஜேபியில் சேர்ந்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது.
எனக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. நான் எல்லாத்தையும் வந்து என்னுடைய ப்ராப்ளங்கள், எனக்கு இருந்த சில இஷ்யூஸை கூட நான் கிளியர் பண்ணிட்டு தான் வந்து நான் வந்தேன். இன்னைக்கு வரைக்கும் நான் அதிமுகவில் வந்து நான் இருந்த பொறுப்பில் இன்னைக்கு வரைக்கும் நான் அதில் இருந்துக்கிட்டு தான் இருக்கேன்.
இல்லை அதிமுக இல்லை நீ இல்லை இல்லை அதிமுகவிலேருந்து நீங்கள் வெளியே வந்தாச்சு இல்லைண்ணா?
ஆனால் இன்னைக்கு வரைக்கும் என்னை எடுக்கலை. இல்லை இல்லை என்னை ஒழுங்கு நடவடிக்கை எடுத்துட்டு நான் இந்த கட்சிக்கு வரலையே. இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா நான் அதிமுகவில் இருந்தப்ப நான் வந்து என்னுடைய மேலே குற்றச்சாட்டுகளை வச்சு நான் வந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து நான் இந்த கட்சிக்கு வரல. நான் அந்த கட்சியில் பதவிகள் இருக்கும் போதே தான் இந்த கட்சிக்கு வந்தேன்.
இல்லை, அது எப்படி வர முடியும்?
ஏன் வர முடியாது?
இல்லை, இப்போது அதிமுக இல்லை அதிமுகவில் நீங்கள் வந்து இருந்திருக்கீங்க, திடீர்னு பாஜகவுக்கு வர்றீங்க.
எனக்கு இந்த சித்தாந்தம்
அப்போது பாஜகவில் நீங்கள் உறுப்பினர்கிட்ட வச்சுருப்பீங்க, அல்லது உங்களுக்கு அது சம்மந்தமாக ஏதோ ப்ரூஃப் இருக்கும். அங்கே இங்கே வந்துட்டாவே அது இல்லைன்னு ஆயிடுது.
இல்லைன்னு அவங்க இன்னும் அறிவிப்பே கொடுக்கலன்றேன்.
அது எப்படி சார் அறிவிப்பு கொடுப்பாங்க?
கொடுக்கலையே, இன்னும் கொடுக்கலையே.
இல்லை, இப்போது ஒன்றும் இல்லை, அதிமுகவில் நீங்கள் இருந்திருக்கீங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். அதிமுகவினுடைய விதிப்படி யாராவது ஒருத்தர் வந்து நீதிமன்றம் சென்றாவே அவங்க கட்சியிலேருந்து நீக்கப்பட்டதா அர்த்தம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க.
நீங்க நீங்க
நீங்கள் இன்னொரு கட்சியில் போய் உறுப்பினர் அட்டை வாங்கிட்டு அண்ணாமலையோட ஆதரவாளராக இருந்துட்டு நீங்கள் வந்து அதிமுகவில் நான் இன்னும் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் யார் நம்புவா?
இருக்கேன்னு இருக்கேன்னு சொல்லலை. இன்னைக்கு வரைக்கும் அந்த கட்சியில என்ன ஒழுங்கு நடவடிக்கை எடுத்துட்டு நான் இந்த கட்சிக்கு வரலன்னு சொல்ல வரல.
கட்சி விதியை நீங்கள் மீறிட்டீங்க, அதிமுகவினுடைய கட்சி விதியை மீறிட்டீங்க, இப்போ பாஜக இருக்கீங்க, அவ்வளோதான்.
ஆமா, நான் பாஜகனுடைய ஆமா பாஜகனுடைய கொள்கையும் சித்தாந்தமும் அதனுடைய கோட்பாடுகளும் பிடிச்சி தான் நான் உள்ள வந்திருக்கேன்னு சொல்றேன்.
எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க, அவ்வளோதான்.
அதிமுகனுடைய ச எனக்கு செயல்பாடுகள் வந்து சில விஷயங்கள் வந்து என்னுடைய ஃப்ரீ எனக்கு ஃப்ரீடம் கிடைக்கல. நான் சொன்னேன் இல்லையா, தலைவர் வந்து எனக்கு வந்து முழு அங்கீகாரம் கொடுத்துருக்காரு. முழு நீங்க வந்து தனிச்சையா நீங்க வந்து செயல்படுங்க, நீங்க கட்சியின்காரங்க எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சுக்கோங்க, நீங்க வந்து கட்சியை வளர்க்கணும், கட்சிக்காக நீங்க கஷ்டப்படணும், அனைத்து தலைவர்களோட நீங்க ஒற்றுமையா இருந்து செயல்படுங்கன்னு சொல்லிட்டு தான் எனக்கு எங்களுக்கு அறிவுரை கொடுக்குறாங்க. அதன்படி தான் நாங்கள் நடந்துகிட்டு இருக்கோம். நான் என்ன என்ன சொல்ல வந்தேன்னா, இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, நீங்கள் வந்து உங்கள் மேலே உள்ள இதை வந்து காப்பாற்றிக்கிறதுக்காக தான் நீங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்தீங்களா, உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கிறதுக்காக தான் வந்தீங்களா?
அப்படி இல்லையா?
அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க. இப்போ அப்படி இல்லை.
இல்லை அப்படி இல்லையான்னு கேட்குறேன். இல்லை, ஏன்னா இப்போ அதிமுகவிலிருந்து நீங்கள் பாஜக வர்றீங்க. அதிமுகங்கிறது திராவிட கட்சி, பாஜகங்கிறது அப்படியே நேர் எதிரான கட்சி. அப்போ நீங்கள் வந்து உங்களோட தற்காத்து கொள்வதற்காக வந்திருக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வி இங்கேயே வருது.
பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா கட்சின்றது வந்து மக்களுக்கான கட்சி. இந்தியா ஃபுல்லாக வந்து நீங்கள் ஒரு தேசிய கட்சி. இந்த கட்சி வந்து இன்னைக்கு இருபது மாநிலங்களில் வந்து இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி இருபது மாநிலங்களில் இன்னைக்கு ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து தமிழகத்திலையும் மக்களுக்கான ஒரு கட்சியாக இருக்கணும்னா நேர்மையான ஒரு அரசியல் வேணும். நேர்மையாக, அதாவது இன்னைக்கு தலைவர் வந்து சொல்லியிருக்காரு இல்லையா, மக்கள் வந்து எனக்கு இந்த இந்த எலெக்ஷனில் வந்து இப்போ ஈரோடு எலெக்ஷன் எத்தனை கோடிகள் செலவு பண்ணி இந்த பை எலெக்ஷன் நடத்துனாங்க, அந்த மாதிரி ஒரு அரசியல் எனக்கு பிடிக்கல. நான் வந்து ஒரு புதுவிதமான ஒரு அரசியலை வந்து நான் வந்து நான் வந்து தமிழகத்தில் எதிர்பார்க்கிறேன். அந்த விஷயங்கள் எனக்கு பாரதிய ஜனதா கிட்ட வந்து கவர்ந்து இழுத்துது. என்ன
இல்லை சார், திடீர்னு நீங்கள் அதிமுகவிலேருந்து பாஜகவுக்கு மாறுறீங்களா? எப்படி ஒரே நாளில் உங்களுக்கு வந்து கொள்கை பிடிச்சி அப்படியே மாறிட்டீங்களா?
ஒரே நாள் கிடையாது.
இல்லை வந்து அதிமுகவை சேர்ந்தவர்கள் உங்களுக்கு வந்து உறுதுணையாக இல்லை, நம்ம பிரச்சனையில வந்து அவங்க கை கொடுக்கல அப்படிங்கறதுக்காக நீங்கள் பாஜக வந்தீங்களா?
இல்லை, பிரச்சனைகள் கை கொடுக்கலன்றதை விட என்னால் அங்கே வளர முடியல.
இல்லை அதுதான் உண்மையா? இல்லை இல்லை அதுதான் இல்லை நான் கேட்கறது என்னன்னா அதுதான் உண்மையா?
தலைவர் என்ன இப்போ
இல்லை வந்து உங்கள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்குல்ல, இப்போ வந்து நீங்கள் வந்து நில மோசடி மாதிரி, நீங்கள் வந்து அந்த சந்தன கடத்தல் வீரப்பன் மாதிரி நீங்கள் பல் பல்வேறு இல்லீகல் ஆக்டிவிட்டி பண்ணீங்க, பாஸ்போர்ட் விவகாரம் சம்பந்தமாக உங்கள் மேலே வழக்கு இருக்குது அப்படின்லாம் நிறைய சொல்கிறாங்கல்ல.
எனக்கு இல்லை,
அந்த மாதிரியான நேரத்தில் அதிமுக தலைமை உங்களுக்கு வந்து உறுதுணையாக இல்லை, அதனால பாஜக பக்கம் நம்ம போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்தீங்களான்னு கேட்குறேன்.
ஒரு பத்தாண்டு காலங்கள் உறுதுணையாக தான் நான் இருபத்தி ஒரு ஆண்டு காலங்கள் அதிமுகவில் பயணித்தேன். இருபத்தி ஒரு ஆண்டு காலங்களும் நான் அதிமுகவில் வந்து எனக்கு உறுதுணையாக தான் நான் வந்து இருந்துகிட்டு இருந்தாங்க. எனக்கு என்னுடைய எல்லா விஷயங்களுக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க, எல்லாமே இருந்துகிட்டு தான் இருந்தாங்க. நான் உறுதுணையெல்லாம் இல்லாமலாம்
அப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமை உங்களுக்கு உதவல.
ஆ அப்படி கிடையாது. அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமை வந்து தலைவர், அவங்க வந்து எனக்கு உதவலை. அவங்க என்னை வந்து நீங்கள் என்ன எனக்கு வந்து தலைவரை பார்க்கணும் நேரடியாக, நான் தலைவர்கிட்ட அரசியல் பண்ணணும், தலைவரோட கைட்லைன்ஸில் நம்ம போகணும். எனக்கு மேல்மட்டத்தில் வந்து நம்ம வந்து அரசியல் வந்து இவ்வளோ காலம் டிஸ்ட்ரிக்ட் அரசியலே பண்ணிட்டோம். இன்றைக்கி நம்ம வந்து கொஞ்சம் இப்போ தலைவர் சொன்னார் இல்லையா, பாரதிய ஜனதாவுடைய கட்சியில் வந்து கூண்டு வந்து திறக்கப்பட்டுருச்சு, இனிமே வந்து நம்ம வந்து பறக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு இல்லையா. அது மாதிரி எனக்கு வந்து பறந்து விரிஞ்ச அரசியல் வந்து எல்லா இடத்துலையும் நம்ம நிற்கணும். நம்ம பிறந்தோம் வளர்ந்தோம் இறந்தோம் என்று இல்லாமல் பறந்து விரிந்த ஒரு அரசியல். இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் எனக்கு பதவியே இல்லைனாலும் நான் செயல்படக்கூடிய இடத்துல இருக்கேன். எனக்கு இன்னைக்கு அங்கீகாரம், இன்னைக்கு தலைவர் வந்து நேரடியாக வந்து நம்ம எப்போ கமலாலயம் அவர் சென்னையில் இருக்கும்போது கமலாலயத்தில் இருக்காருன்னு நேராக சந்திக்க முடியும். நீங்கள் வந்து திராவிட கட்சிகளில் நீங்கள் போய் இன்னைக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்களால் இன்னைக்கு வந்து தலைவர் வந்து எந்த தலைவரையும் நீங்கள் வந்து திராவிட கட்சிகளில் இருக்க தலைவர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்களை கூட நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்காமல் பார்க்க முடியாது. அதுக்கு வந்து நீங்கள் மாவட்ட தலைவரோட ஒப்புதல் வேணும், மாவட்ட தலைவரோட மாவட்ட செயலாளருடைய லெட்ரு வேணும், ஒன்றிய செயலாளருடைய லெட்ரு வேணும்.
இதெல்லாம் இருந்தால் தான் பார்க்க முடியும். இந்த கட்சியில் அது கிடையாது.
இல்லை, இப்போது நீங்கள் இருபது வருஷமாக அதிமுகவில் இருந்திருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. வளர்ந்த கட்சியில் நீங்கள் இருந்திருக்கிறீங்க. அங்கெல்லாம் விடவா உங்களுக்கு பாஜகவில் அந்த அளவுக்கு ஸ்பேஸ், அந்த அளவுக்கு ஒரு அடுத்த லெவலான உங்களுக்கான ஒரு வளர்ச்சிங்கிறது அங்கே இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, மக்களுக்கான கட்சியாக தெரி தெரிய ஆரம்பிச்சிருக்கு எனக்கு. இதுக்கு முன்னாடி எனக்கு வந்து மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய கட்சி அப்படின்றதெல்லாம் வந்து பார்க்கும்போது திராவிட கட்சிகளுக்கு பின்னாடி இருந்து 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 அவங்க வந்து மக்களுக்காக எதையுமே பெருசாக வந்து செய்யலை. ஆனால் கடந்த ஒன்பது ஆண்டு காலங்களில் நரேந்திர மோடிஜி ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் இந்த ஒன்பது ஆண்டு காலங்கள் இந்தியாவினுடைய வளர்ச்சியும் தமிழகத்தினுடைய வளர்ச்சியும் இன்னைக்கு எந்த இடத்துல திரும்பினாலும் மக்கள் வந்து நிம்மதியான பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை மக்கள் எந்தவித அச்சுறுத்தலும் இல்லாமல் பயம் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னுடைய லைஃப் வந்து சார் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு மேலே வாழ்கிறவன் எல்லாமே போனஸ் லைஃப் தானே. இனிமேல் வாழ்க்கையில் இன்னும் இருக்க எஞ்சி இருக்கிற காலங்களை வந்து பாரதிய ஜனதாவுடைய வந்து அந்த கொள்கைகளை பிடிச்சிக்கிட்டு தலைவரை மோடிஜி என்னால் பார்க்க முடியலன்னா கூட எங்கேயோ இருந்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கொடுத்தா கூட அண்ணாமலைஜியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். என் வருங்கால தலைவர் வருங்கால வருங்கால தலைவர்களை பார்ப்போம்.
இல்லை, அண்ணாமலைங்கிறது ஒரு இருபத்தாறு வரைக்கும் தானே இருப்பார்.
வர்ற பத்தாண்டுகளில் பதினஞ்சு ஆண்டுகளில் இருபது ஆண்டுகளில் வருங்கால தலைவர்களை பார்ப்போம். யங்ஸ்டர்ஸை நிறைய உருவாக்கிட்டு இருக்கோம் தலைவர் தலைவரோட கைட்லைன்ஸில். இன்னைக்கு வந்து மாநில த எங்களுடைய எனக்கு பெருங்கோட்டை பொறுப்பாளராக இருக்கக்கூடிய வினோஜ் பி செல்வம் அவர்கள் எத்தனை நீங்கள் எவ்வளோ சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் தலைவர்கள் வந்து நிறைய உருவாக்கிட்டு இருக்காங்க. இனி வரும் காலங்கள் வந்து இந்த இந்த மண்ணை வந்து ஆளக்கூடியது இளைஞர்களாக தான் இருக்கும். அந்த இளைஞர்கள் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்களாக தான் இருப்பாங்க.
ஓகே, இப்போ அண்மையில் இன்னொரு பிரச்சனை, இந்த ஸ்டிங் ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லி அதில் K.R.Venkatesh பேரும் அடிபட்டுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். உங்களுக்கும் மதனுக்கும் என்ன அப்படி சகவாசம்?
சார், மதன் வந்து அதுதான் மதன் வந்து எனக்கு வந்து நீங்கள் நிறைய சொல்லுவாங்க பப்ஜி மதன், அந்த மதன், இந்த மதன்னு.
ஒன்றரை கோடி ரூபாய் நீங்கள் செலவு பண்ணியிருக்கீங்க ஸ்டிங் ஆப்ரேஷனுக்காக.
அதில் இந்த மதன் வந்து நான் முதல் முறையாக காலையில் யூடியூப் ஓப்பன் பண்ணும்போது தான் இந்த மதனே நான் பார்க்குறேன். ஏதோ அவர் வந்து அந்த மதன் வந்து ஒரு பெரிய ஆளாக எனக்கு தெரியல. பட் அந்த மதனை நான் இதுக்கு முன்னாடி சந்திச்சதும் கிடையாது. நான் இந்த ஆப்ரேஷனுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்றது என்னுடைய தலைமைக்கு தெரியும். என் தலைமை அதை உணர்ந்திருக்குது.
இப்போது இந்த பிரச்சனையில் அந்த பணப்புழக்கம் வரைக்கும் உங்கள் மேலே அலிகேஷன் வைக்கிறாங்க. அதாவது இப்போ இந்த சவுக்கு சங்கர் அப்படிங்கிறவர் அவருடைய ஆன்லைன் வெப்சைட்டில் போட்டிருக்கிறாரு.
நிரூபிக்க சொல்லுங்க. பாவம் அவர் நீங்கள்
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ வந்து நீங்கள் மதனை வந்து நேரடியாக பார்த்ததே கிடையாதா?
பார்த்ததே கிடையாது.
ஃபோன் பண்ணி பேசுனதே கிடையாதா?
சவு அண்ணன் இவர் நீங்கள் சொல்கிறீங்களா சவுக்கு சங்கர், அவரை இது வரைக்கும் நான் நேரடியாக பார்த்ததே கிடையாது. அவருக்கு ஏதோ லோக்கலில் வந்து லோக்கலில் இருக்கிற என்ன இப்போ ஒரு எதிர்ப்பு இருக்க தானே செய்யும். ஒருத்தர் வளர்ந்து வரும்போது நிறைய எதிர்ப்புகள் இருக்குது. அவருக்கு வேண்டியப்பட்டவங்க யாரோ வந்து ஏதோ கொடுத்து அவர்கிட்ட கொடுத்து எனக்கு தெரிஞ்சு அவர்கிட்ட தான் யாரோ ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை, இப்போது அதில் வந்து வினோத் செல்வம் சொல்லி நீங்கள் பண்ணதா மாதிரியான ஒரு அந்த மாதிரியான செய்திகள் தான் அதில் வருது.
சார் சார் பாரதிய ஜனதா கட்சியில் அந்த வேலைக்கு கிடையவே கிடையாது சார். அந்த அந்த மாதிரி ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணி வரணும் போகணும், இது வந்து ஒருத்தரை கூப்பிட்டு இது ஸ்டிங் ஆப்ரேஷனே கிடையாது சார். முதல் அதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஸ்டிங் ஆப்ரேஷன்ன்றது என்ன, உங்களுக்கு தெரியாமல் ஒரு வீடியோ ட்ரா இது பண்ணுறது, அந்த இதை பண்ணுறது தானே. இது வந்து ஒரு திருட்டுத்தனமான ஒரு வேலை. உங் நீங்கள் இருக்கீங்க, என்கிட்ட பழகுறீங்க, பேசுகிறீங்க, என்னை கூப்பிட்டு வந்து இங்கே உட்கார வைக்கிறீங்க, எனக்கு தெரியாமலே நீங்கள் வந்து இங்கே சாப்பிட வைக்கிறது, நீங்கள் பீரை கூட, எனக்கு ஒரு ஹாபிட் இருக்கும். இது வந்து ஒரு மிக கேவலமான, இந்த கேவலமான வேலையை வந்து செய்யக்கூடியவங்க கண்டிப்பாக அது வந்து அவங்க ஸ்டிங் ஆப்ரேஷன்ற போர்வையிலெல்லாம் சொல்லக்கூடாது. அது ஸ்டிங் ஆப்ரேஷன்லாம் கிடையாது.
இல்லை, அப்போ நீங்கள் வந்து இந்த விஷயத்தில் நீங்கள் தலையீடும் பண்ணலை, உங்களுக்கும் மதனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
எனக்கு ஒரு துளி கூட இதில் எனக்கு இதில் ஒரு துளி கூட சம்மந்தம் கிடையாது சார். இந்த டாப்பிக்கை பற்றி நீங்கள் வந்து பேசணுன்னா வந்து அவர்கிட்ட ப்ரூஃப் கேட்கணும். உங்கள் உங்களோட அதாவது நீங்கள் எப்படி சொல்கிறது, உங்களுக்கு சம்மந்தம் இருக்கான்னு தெரியல, பட் உங்களோட மீடியாவுக்கு சம்மந்தம் இருக்க சவுக்கு சங்கர் அவர்கிட்ட தான் கேட்கணும். நீங்கள் இதுக்கு உண்டான ப்ரூஃப் கொடுங்க.
இல்லை, அவர் விரிவாக ஆர்டிக்கலை போட்டிருக்காரு. அதாவது அது நீங்களும் பார்த்துருக்க நேர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆர்டிக்கல் சார் யார் வேணாலும் ஆர்டிக்கல் சார், ஆர்டிக்கல் அவர்
இல்லை, அந்த ஒவ்வொரு அலிகேஷனாக வச்சிருக்காருல்ல, அந்த ஆர்டிக்கல் நீங்கள் பார்த்தீங்களா? சவுக்கு சங்கர் வச்சார்ல.
சார் இப்போ ஐபிசி தமிழில் ஒரு நியூஸ்
இல்லை, அது நான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பாகவே கொடுக்குறேன். இப்போது சவுக்கு சங்கர் இதை பார்ப்பார், அவருக்கு நீங்கள் என்ன பதில் கொடுக்க விரும்புறீங்க?
சார், ஐபிசி தமிழில் ஒரு நியூஸ் வருதுன்னா அது ஒரு நியூஸாக எடுத்துக்கலாம். வேர்ல்டு வேர்ல்டு வந்து எனக்கு தெரிஞ்சு நான் தொண்ணூற்றி நாலுலேருந்து ஸ்ரீலங்கா வானொலியிலேருந்து தொடங்கப்பட்ட ஒரு இது, இதுக்கு ஒரு அங்கீகாரம் இருக்கும். தி இண்டுல ஒரு ஆர்டிக்கல் வருது, தி இந்தியன் எக்ஸ்பிரஸில் ஒரு ஆர்டிக்கல் வருது. நீங்கள் சொல்லுங்கள் சார், கீழ் மட்டத்தில் எந்த ஆர்டிக்கல் வந்தாலும் அது பே பண்ணி பண்ணுற ஒரு ஆர்டிக்கல். சவுக் சங்கருக்கு வந்து அவருக்கு டெய்லி வந்து ஒரு நாலு யூடியூப் சேனல் போகணும், பேசணும். அவர் எதாவது அதெல்லாம் நீங்கள் பெருசாகவே எடுத்துக்க கூடாது சார்.
இல்லை, ஒருவேளை அவர் எதுவும் புதுசாக ஏதாவது மாஃபிங் பண்ணி நீங்கள் இருக்கிற மாதிரி வீடியோ மதனே வெளியிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க?
அவருக்கும் சார் அவர் அவ அது கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு வீடியோ வரணும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஆனால் அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை சார்.
இல்லை, அது மாதிரி வீடியோ இருக்கா? நீங்கள் சிக்க மாட்டீங்க.
நான் நான் இல்லைன்றேனே சார். சவுக் சங்கருக்கும் எனக்கும் அவரும் அவர் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த பேஸில் ஒர்க் பண்ணுறாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவருக்கும் எனக்குமான எந்த விதமான தொடர்பும் கிடையாது
இல்லை, இப்போது அவர் ஒவ்வொன்றா சொல்கிறார்ல, பணம் புழங்கினதாக இருக்கட்டும், வினோத் செல்வம் என்ன பண்ணாரு, மதனோ மதனோடைய வலையில நீங்கள் எப்படி சிக்கினீங்க அப்படின்னு சொல்லி அப்படியே அப்படியே சொல்லிட்டே இருக்காரு.
சார். எங்கேயாவது இருந்து என்னுடைய சார் என்னுடைய என்னுடைய அக்கௌண்ட்ல இருந்தோ இல்லை நான் தனிப்பட்ட முறையிலையோ இல்லை மதனை சார்ந்தவர்களோ இல்லை வேற யார்கிட்டயோ நான் வந்து ஏதாவது பேமெண்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்ல சொல்லுங்க சார்.
என்ன நடக்குதுங்கிற சொல்றாரு. நவீன் சுப்பிரமணியத்தை நீங்கள் பார்த்ததில்ல?
பார்த்ததே கிடையாது என் லைஃப்பில். நான் ஒரே ஒரு முறை கூட இன்னைக்கு இறங்கி நான் கீழே இறங்கி போனால் கூட எதிரில் வந்தால் கூட எனக்கு அவர் யாருன்னு தெரியாது. மதன் ரவிச்சந்திரனையும் தெரியாது. ரவி என்ன பேர் சொன்னீங்க?
சவுக்கு சங்கர், நவீன் சுப்பிரமணியம்.
இல்லை நவீன் அவரையும் தெரியாது எனக்கு. சவுக் சங்கருக்கு வந்து அவருக்கு வந்து என்னை ஏதோ ரொம்ப பிடிச்சிருக்கு போல, பாவம். என்னுடைய போஸ்டிங் போட்டவுடனே அவர் ஒரு முப்பத்தி ஒம்பது டியூட் போட்டார். பாவம் விடிய விடிய போட்டார். நான் அதோட ஓடிடுவேன்னு பார்த்தாரு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய உள்ளே நுழைஞ்சிட்டு ஓடுறவனுங்க வந்து கண்டிப்பாக வந்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு லைஃப் இருக்காது. ஏன்னா இந்த கட்சியில் அவங்களால டிராவல் பண்ண முடியல அப்படின்னா வேற எந்த கட்சியிலையும் அவங்களால டிராவல் பண்ண முடியாது. அப்படி ஒரு முக்கியத்துவம், ஒரு ஒரு தொண்டனுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கட்சி.
ஓகே சார், இப்போ நீங்கள் சேர்ந்த காலகட்டத்தில் தான் மதனும் வந்து கட்சிக்குள்ளே வராரு. அப்போது நீங்கள் அவரை எங்கேயாவது சந்திச்சிருக்கீங்களா ஏதோ ஒரு இடத்துல?
வாய்ப்பே இல்லை, எங்கேயுமே பார்க்கல.
ஓகே, இப்போது கட்சிக்குள்ளே இந்த பிரச்சனை நீங்கள் இல்லவே இல்லைன்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ மதன் சொல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது தலைமைக்கு வந்து தெரிவிப்பீங்க, அதாவது டெல்லி தலைமைக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி வானதி சீனிவாசன்ட்ட அவர் ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாரு. அப்போ இதெல்லாம் நீங்கள் பிரச்சனை இல்லைன்னு நீங்கள் சொல்ல வர்றீங்களா?
இது ஒரு நீங்கள் வந்து இந்த மாதிரி எத்தனையோ பத்திரிகைகள் வந்து தலைவர் வந்து இங்கே வாங்கிட்டாரு, அங்கே வாங்கிட்டாரு, இதை பண்ணிட்டாரு, அதை பண்ணிட்டாரு, இதெல்லாம் ஒரு வளர்ச்சியின் பாதையில் ஒரு நம்ம வந்து ஒவ்வொரு லீடரும் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கணும். பத்து பேர் நெகட்டிவாக பேசக்கூடிய அளவுக்கு வந்து வளருதுன்னா அது கண்டிப்பாக அதான் நான் தான் சொன்னேன் இல்லையா முதல்ல, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கிளை தலைவர் போனால் கூட அது இன்னைக்கு பத்திரிகை செய்தியாகவும் மீடியாவில் டிவி செய்தியாகவும் ஆகக்கூடிய அளவுக்கு இந்த கட்சி இன்னைக்கு வளர்ந்துருக்கு.
இல்லை சார், அது எல்லாமே நெகட்டிவால இருக்குது. இப்போ மதன் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே கட்சிக்கு வந்து ஒரு நெகட்டிவ் ஒரு ஃபீட்பேக்கை தானே கொடுக்குது.
சார். இதுக்கு பின்னாடி இதுக்கு பின்னாடி வந்து இந்த கட்சி வளர்ந்துகிட்டு இருக்கு, அந்த வளர்ச்சியை வந்து நம்ம எந்த விதத்துல தடுக்கலாம் அப்படின்ற எண்ணத்தோட சில சில பேர் இருப்பாங்க இல்லையா, இந்த கட்சி வளரக்கூடாது. அது வந்து திராவிட கட்சி கூட இதுக்கு பின்னாடி இருக்கலாம், இதுக்கு பின்னாடி திராவிட கட்சி திராவிட கட்சிகள் ஃபண்டு கூட இருக்கலாம், இந்த கட்சி வளரக்கூடாது.
இல்லை, மதன் மதன் பின்னாடி சொல்கிறீங்களா இல்லை யாரை சொல்கிறீங்க? உங்கள் ஃபண்ட் இல்லை, ம திராவிட கட்சிகள் ஃபண்டு தான்.
என்னோட ஃபண்டு எது எங்கேயும் திராவிட கட்சிகள் ஃபண்டாக கூட இருக்கலாம். இல்லை இதை வந்து ஒரு சிலர் வந்து இப்போ எனக்கு பின்னாடி இப்போ சவுக் சங்கருக்கும் எனக்கும் எனக்கு அறிமுகமே இல்லாத ஒருத்தர், என்னை விட வந்து வந்து பாரதிய ஜனதா இப்போ டிஎம்கே ஏடிஎம்கேல வந்து நீங்கள் வந்து எல்லாருமே வந்து ஒயிட் கலரோட வந்து அவங்க வந்து எந்த விதமான எஃப்ஐஆரும் இல்லாமல், யாரும் கொலை கேஸ் இல்லாமல், யாரும் வந்து நீங்கள் வந்து சீட்டிங் கேஸ் இல்லாமல் இருக்கிறாங்களா? நீங்கள் ஏன் அவங்களெல்லாம் பற்றி பேசாமல் பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு ஒரு ரெட் சாண்டல் கேஸ் வந்து அதுவும் எல்லாம் பொய்யா வந்து போடப்பட்ட கேஸுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து அந்த கேஸை பெருசாக எடுத்து ஒரு முப்பத்தி ஒம்பது டியூட் போட்டு அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணுன்ற அவசியம் என்ன இருக்கு?
சரி, ஓகே. இந்த விவகாரம் தொடர்பாக, அதாவது மதன் வெளியிட்டார்ல அந்த வீடியோ தொடர்பாக நீங்கள் வினோஜ் கிட்ட பேசுனீங்களா?
எந்த வீடியோ தொடர்பா?
ஆர்டிக்கலில் சவுக்கு சங்கர் சொல்லியிருக்காருல்ல, வந்து வினோஜ் உங்கள் பேர் அப்படின்னு சொல்லி.
ம் இல்லை, நீங்கள் நீங்கள் வந்து வீடியோ வந் இந்த இந்த எந்த ரவிச்சந்திரன், மதன் ரவிச்சந்திரன் வீடியோ, மதன் ரவிச்சந்திரன் வீடியோவை நான் இன்னும் முழுமையாகவே பார்க்கல சார்.
மதன் ரவிச்சந்திரன்
ஏன்னா அது வந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு வீடியோவும் கிடையாது, அது ஒரு விஷயமாவும் கிடையாது. அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து நான் போய் எங்களோட ஒரு பெருந்தலைவர்கிட்ட உட்காந்து பேசக்கூடிய அளவுக்கு அது ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் கிடையாது. டெய்லி டெய்லி மீடியாவில் ஏதோ ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு, ஏதோ ஒன்று போயிட்டு இருக்கு. இதையெல்லாம் வந்து கட்சி வந்து இதோ இன்னைக்கு வந்து கர்நாடகா எலெக்ஷன் வந்து அறிவிச்சிட்டாங்க, தலைவர் ஓடிட்டு இருக்காரு, இனிமேல் எல்லாருக்கும் அங்கே வந்து எலெக்ஷன் டியூட்டி போட்டுருவாங்க, இதெல்லாம் இருக்குது. கட்சிக்கு இதெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்துட்டு இதுக்கெல்லாம் செவி சாய்ச்சிக்கிட்டு இவன் ஒரு வீடியோ போட்டான் அவன் ஒரு வீடியோ போட்டான் சின்ன பிள்ளைங்க விளையாட்டு மாதிரி விளையாண்டுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் தலைமை வந்து முக்கியத்துவம் கொடுத்துட்டு சொல்லிட்டு இருக்க முடியுமா?
இல்லை, கட்சி பற்றிலாம் அவர் பேசுகிறாரு. பாஜகவில் இருக்கக்கூடிய பண்ணக்கூடிய சில தவறுகள் அதை வந்து அவர் வெளிப்படுத்தும் போது இதை வந்து தலைமை தானே கவனத்தில் கொள்ளணும், அண்ணாமலை தானே கவனத்தில் கொள்ளணும்.
இல்லை தலைவர் வந்து
ஏன்னா இப்போ அவர் சில ஆடியோ வந்து பேசுகிறாரு, அண்ணா அண்ணாமலைகிட்ட மதன் ரவிச்சந்திரன் பேசுகிற ஆடியோ கூட அந்த வீடியோவில் வருது.
யாரு? இப்போ உங்களுடைய வாய்ஸை கொடுத்து அடுத்த நிமிஷம் உங்களுடைய வாய்ஸை பேசக்கூடிய அளவுக்கு மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டு எக்கச்சக்கமாக இருக்காங்க. ரெண்டாயிரத்தில் நினைக்கிறேன் ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு வழக்கே நடந்தது. அதாவது மிமிக்ரி பண்ணி அதில் ஒரு பெரிய ஒரு இப்போ எல்லாருமே லைஃபர் ஆனாங்க. அந்த காலகட்டத்திலே அது இருக்கும்போது இன்றைக்கி இவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்ததுக்கப்புறம் தலைவர் பேசினார், எதுவுமே நீங்கள் ப்ரூவ் பண்ண முடியாது.
மதன் ரவிச்சந்திரன்ட்டு அண்ணாமலை பேசின ஆடியோ வந்து வந்துச்சுல்ல, அதை அண்ணாமலை ஆடியோவே இல்லைன்னு சொல்ல போறீங்களா?
நூறு சதவீதம் இல்லை.
இது அண்ணாமலையே சொல்லலையே.
தலைவருக்கு அவ்வளோ சீப் சார், தலைவருக்கு அவ்வளோ சீப் பாலிடிக்ஸ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது.
இல்லை, அண்ணாமலையே அதை சொல்ல, நீங்கள் சொல்கிறீங்க.
ஏன்னா அவருடைய வளர்ச்சி வந்து இன்னைக்கு வந்து மக்கள் வந்து அவரை விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் போகிற இடத்துல மக்கள் செல்வாக்கோடு இருக்கார். இனிமேல் இதை பண்ணி அதை பண்ணி அவருக்கு வந்து அவருக்கு தலைமை வந்து பிரதமர் மோ வந்து அவருக்கு மோடிஜி வந்து அவருக்கு முழு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. பாரதிய ஜனதாவுடைய கட்சி அவருக்கு முழு அங்கீகாரம் கொடுத்துருக்கு. அதுக்கு மேலே அவருக்கு என்ன வந்து இனிமேல் என்ன தேவைப்பட போது இந்த மாதிரி சீப் பாலிடிக்ஸ் பண்ணணும்னு அவருக்கு என்ன அவசியம் இருக்குது?
ஓகே, நான் இறுதியாக கேட்க விரும்புறது, உங்களுடைய அரசியல் இனிமேல் எப்படி இருக்க போகுது? நீங்கள் எதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையோ இருபத்தாறுலையோ உங்களுடைய அரசியல் கணக்கு என்னவா இருக்குது?
சார், எனக்கு தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அதுபடி தான் நடப்பேன். தலைமை என்ன சொல்லுதோ அதுதான் கேட்பேன். எனக்கு என்னுடைய டிஸ்ட்ரிக்டில் நான் ஒர்க் பண்ணணும். என்னுடைய
இல்லை, உங்கள் பகுதியில் நீங்கள் என்ன மாதிரியான ஒர்க் பண்ணுறீங்க, அது வந்து மக்கள் மத்தியில் ரீச் ஆயிருக்கா? நீங்கள் எதுவும் அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஐடென்டிஃபை பண்ணி அரசாங்கத்துக்கோ அல்லது கட்சிக்கோ எந்த அளவில் நீங்கள் வந்து தெரியப்படுத்துறீங்க?
நிறைய நிறைய விஷயங்கள் வந்து எங்களுடைய பகுதிகளில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா போன வாரம் கூட வந்து இந்த வாரம் ஆக்சுவலாக வந்து என்னை வந்து த கூப்பிட்டுருந்தாங்க. நான் வந்து அதாவது மாதவாரம் வரைக்கும் வந்த ஒரு மெட்ரோ ட்ரெயினை அட்லீஸ்ட் ரெட்ஹில்ஸு கார்னோட வரைக்குமாவது எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க அப்படின்ற கோரிக்கைகள், இதெல்லாம் மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்கள். இந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய திட்டங்கள் வந்து மத்திய அரசாங்கத்தில் மட்டும்தான் நிறைவேற்றப்பட்டிருக்குது. அந்த திட்டங்களை வந்து தமிழக அரசு வந்து இன்றைக்கி இது எங்களுடைய திட்டங்கள்னு சொல்லிட்டு அவங்க பேரை வந்து மாற்றி இது நிறைய பண்ணுறாங்க. அதை வந்து மக்களுக்கான திட்டங்கள் இப்போ வந்து த மத்திய அரசின் வந்து திட்டங்கள் வந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட திட்டங்கள் இருக்குது. அந்த திட்டங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திட்டே இருக்கும். ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு இடத்துக்கும் அவங்களுக்கு இந்த திட்டங்கள் இல்லை, மக்களோட ம மத்திய அரசின் திட்டங்கள் மக்கள் இல்லங்களை நோக்கின்னு நாங்களாவே வந்து அந்த திட்டங்களை கொண்டு போய் ஒவ்வொரு வீடாக கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கோம்.
வ வரக்கூடிய நாட்களில் உங்களை ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் பார்க்கலாமா பாஜகவிலையோ அல்லது?
இல்லை, அது தலைமை முடிவு பண்ணட்டும். பொறுப்பே இல்லைனாலும் வேலை செய்யக்கூடிய இடத்துல நான் வந்து கண்டிப்பாக இருப்பேன். பொறுப்புக்காக நான் ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா, பொறுப்புகள் கொடுத்தா கூட அது ரெண்டு வருஷமோ இல்லை நாலு வருஷமோ இல்லை மூணு வருஷமோ அந்த பொறுப்புக்காக நான் வேலை செ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக என்னோட டெஸ்டினேஷன் நான் ரீச் பண்ணவே முடியாது. அந்த பொறுப்புக்குள்ளே நான் சுருக்கப்பட்டுருவேன். பொறுப்பே இல்லைன்னா நான் எல்லா இடத்துலையும் ஓடி ஆடி வேலை செஞ்சிட்டு இருப்பேன்.
இல்லை நீங்கள் பாஜகவில் இருப்பதற்கான காரணம் என்ன? அப்போ இந்த இலக்குங்கிறது என்ன?
இலக்குன்றது என்னுடைய இலக்குன்றது வந்து த அதாவது தலைமை விருப்பப்படும் போது, தலைமை எனக்கான அங்கீகாரம் கொடுப்ப கொடுக்கும்போது மக்களுக்கான பிரதிநிதியாக கண்டிப்பாக என்னை வந்து மக்கள் அங்கீகரிப்பாங்க. அந்த மக்கள் அங்கீகாரம் எனக்கு கிடைக்கும்போது என் என்னால் ஆனதை இப்போ நான் வந்து என்னுடைய சொந்த செலவுகளில் நிறைய பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் மக்களுக்கான அங்கீகாரம் என்னதான் நம்ம சொந்த செலவுகளில் பண்ணாலும் அரசாங்கத்தின் மூலமாக பெறக்கூடிய நிதிகளை வந்து நம்ம பெற்று மக்களுக்கான திட்டங்களை நம்ம கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கும் போது தான் அதில் உண்மையான ஒரு அரசியல் தலைவன் ஆக முடியும். அந்த அரசியல் தலைவர் ஆவறத்துக்கு நான் உழைக்கணும், கடுமையாக உழைக்கணும். அந்த உழைக்கிறதுக்கு உண்டான அங்கீகாரம் எனக்கு தலைமை கொடுக்கும்.
ஓகே, நீங்கள் கட்சிக்காக பண்ணுற விஷயங்கள், மக்களுக்கான பண்ணுற விஷயங்கள்லாம் நீங்கள் சொன்னீங்க. அண்ணாமலை உங்களுக்கு என்ன அசைன்மெண்ட் கொடுத்துருக்காரு?
எனக்கு அசைன்மெண்ட்டு அண்ணா, அந்த மாவட்டத்தில் வந்து சிறப்பாக செயல்படுங்க. மாவட்டத்தில் உள்ள ஒவ்வொரு பூத்தையும் வந்து இப்போ என்னுடைய மாவட்டத்தில் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு பூத்து இருக்குன்னா அந்த தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு பூத்துக்கும் வந்து பூத்தில் ஆளுங்களை போடுங்க. அந்த பூத்துக்கு உண்டான எல்லா இடத்துலையும் நம்மளுடைய கொடி பறக்கணும். தலைவருடைய எண்ணம் ஒவ்வொரு பூத்துலேயும் நம்மளுடைய பாரதிய ஜனதாவுடைய கொடி பறக்கணும். அதுதான் அவருடைய எண்ணம்.
ஓகே, நம்ம நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.